நம்ம மக்கள் விரும்பும்
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இளைஞர்களின் இதய நிதியாக திகழும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களே, இந்த விழாவின் கதாநாயகன் என் அருமை சகோதரர் trichy siva அவர்களே, என்னுடைய கலை சகோதரர் பிரகாஷ் ராஜ் அவர்களே, எனது இலக்கிய சகோதரர் சுப வீரபாண்டியன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, பெருமக்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடக உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். துணை முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு இன்றுதான் உதயநிதி அவர்களை பார்க்கிறேன். பார்த்தவுடனே எனக்கு ஒரு பரவசம் வந்தது. அவரை பார்த்து இதுவரைக்கும் ரசித்திருக்கிறேன். அவரது மெல்லிய நடை, மில்லி மீட்டர் அளவான புன்னகை, அவரது அசைவுகள், மேடையில் தெரிக்கிற சின்ன நகைச்சுவை, தனிப்பட்ட முறையில் பார்க்கிற போது காட்டுகிற அளவான மரியாதை, இவைகளை பார்த்து ரசித்திருக்கிறேன். எப்போது மதித்தேன் என்பதற்கு ஒரு காரணம் உண்டு. என்றைக்கு தான் ஒரு கருத்தை சொல்லி என் உடலும் உயிரும் போனாலும் அந்த கருத்தை விட்டு மாறமாட்டேன் என்று உறுதியாக நின்றாரோ, அங்கே நிற்கிறார் கலைஞர் பேரன் ஸ்டாலின் மைந்தன் என்று நான் அவரை மதிக்க ஆரம்பித்தேன். ரசிக்க ஆரம்பிப்பதற்கு உடை போதும், பாவனைகள் போதும், அசைவுகள் போதும். ஆனால் மதிப்பதற்கு கொள்கை வேண்டும். திராவிட இயக்கத்தை தாங்கி பிடிப்பதற்கு ஒரு கொள்கையாளர் இங்கே கிடைத்திருக்கிறான் என்று நான் அவரை பார்த்து பெருமிதப்பட்டேன். ஒரு முதுமொழி உண்டு, ரோமானிய சாம்ராஜ்யம் ஒரு நாளில் கட்டப்பட்டதல்ல, அது ஒவ்வொரு செங்கல்லாய் கட்டப்பட்டது. இந்த பழமொழியை முதுமொழியை உடைத்தவர் உதயநிதி. உதயநிதி சாம்ராஜ்யம் ஒரே செங்கல்லால் கட்டப்பட்டது, ஒவ்வொரு செங்கலாய் கட்டப்பட்டதல்ல, ஒரே செங்கல்லால் கட்டப்பட்டது. அதில் எவ்வளவு பெரிய புத்திசாலி, செலவில்லாமல் ஒன்றிய அரசின் செங்கலால் கட்டப்பட்டது. இந்த சாமர்த்தியத்தை பார்த்து நான் அவரை வியக்கிறேன், மதிக்கிறேன். கலைத்துறையில் நற்பெயர் பெற்ற அருமை தம்பி அரசியல் துறையிலும் பொது வாழ்க்கையிலும் ஒரு பெரும் உருவமாக வளர வேண்டும் என்று நான் அவரை வாழ்த்துகிறேன்.